இன்றைய மன்னா சங்கீதம் இருபத்தி ஒன்பது பதினோராவது வசனம். கர்த்தர் தமது ஜனத்திற்கு பெலன் கொடுப்பார், கர்த்தர் தமது ஜனத்திற்கு சமாதானம் அருளி அவர்களை ஆசீர்வதிப்பார். இந்த வசனத்தை இன்றைக்கும் நாளைக்கும் தியானிக்க இருக்கிறோம். இந்த வசனத்தின் முதல் பகுதி சொல்கிறது, கர்த்தர் தமது ஜனத்திற்கு பெலன் கொடுப்பார். கர்த்தர் உங்களை தமது ஜனமாய் பார்க்கிறார். ஆகவே அவர் உங்களுக்கு பலன் கொடுக்க விரும்புகிறார். நம்மளை பலப்படுத்துகிற தேவனாக அவர் இருக்கிறார். பைபிள் சொல்லுகிறது, வேதம் சொல்லுகிறது, என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலன் உண்டு. சங்கீதம் பதினெட்டுல தாவீது சொல்லுகிறார், உம்மாலே ஒருவனாக ஒரு சேனைக்குள் பாய்ந்து செல்வேன், தேவனாலே ஒரு மதிலை தாண்டுவேன், வெண்கல வில்லும் என் புயங்களால் வளையும்படி என்னை பலப்படுத்துகிறார். உங்களை பலப்படுத்துகிற தேவன் உங்களுக்கு வேண்டிய பலனை தருவார். இன்றைக்கு வேலைகளை செய்வதற்குரிய பலனை தருவார். சில நேரம் காலையில எழும்பும் போதே நமக்குள்ளாக ஒரு எண்ணம் வரும், இன்னைக்கு வேலைகளெல்லாம் நான் எப்படி செய்ய போகிறேன், அல்லது என்னுடைய பிள்ளைகளை தன்னுடைய வேலைகளை எப்படி செய்ய போறாங்க. உங்களுக்கும் பலன் கொடுப்பார், உங்க பிள்ளைகளுக்கும் பலன் கொடுப்பார். உங்களுக்கு முன்பாக நீங்க என்னெல்லாம் வேலை செய்ய முடியும், செய்து முடிக்க வேண்டியது இருக்கோ எல்லாவற்றையும் செய்ய பலன் தருவார். ஆவியில பலன் தருவார், சரீரத்துல பலன் தருவார், ஆத்மாவில பலன் தருவார். ஒருவேளை நீங்க கர்த்தருடைய ஊழியத்தை செய்யறவங்களா இருக்கலாம். இதை நான் எப்படி செய்ய போறேன்னு நீங்க நினைக்கலாம். அவருடைய பலத்தினால அவருடைய ஊழியத்தை நீங்க செய்ய உதவி செய்வார். அவர் உங்களுக்கு பலன் கொடுப்பார். ஒருவேளை இன்னைக்கு உங்களுக்கு முன்னாடி ஒரு எக்ஸாம் எழுத வேண்டியதா இருக்கலாம், ஒரு தேர்வுக்கு போக வேண்டியதா இருக்கலாம். உங்களுக்கு வேண்டிய பலனை கர்த்தர் கொடுப்பார். அவர் நமக்கு பலன் தருகிற தேவன். இந்த நாளிலே உங்களுக்கு பலன் தருவார். உங்களுக்கு முன்பாக நிற்கிற எல்லா சுவர்களையும் தாண்டி செல்ல, தடைகளை கடந்து போக கர்த்தர் உங்களுக்கு பலன் கொடுப்பார். ஜெபிக்கலாமா? தகப்பனே, எங்களுக்கு நீர் பலன் கொடுக்கிற தேவனா இருக்கிறக்காக நன்றி. உம்முடைய பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் பலப்படுத்தி, எதுக்கெல்லாம் உங்களுக்கு பலன் வேணுமோ பலன் தருவீராக. அவங்களுடைய வேலை ஸ்தலத்துல அவங்களுக்கு ஒரு பலன் இருக்கட்டும், ஊழியம் செய்ய பலன் இருக்கட்டும், வீட்டு வேலைகளை செய்ய பலன் இருக்கட்டும், ஆவியில ஆத்மாவில சரீரத்துல பலன் தருவீராக. அன்றைய நீரே எங்களுடைய பலன். நீர் உம்முடைய வல்லமையான ஆவியினாலே ஒவ்வொருவரையும் பலப்படுத்துவீராக. இந்த நாள் ஆசீர்வதிக்கப்பட்ட நாளாக இருக்கட்டும். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்களுக்கு பலன் கொடுப்பார்.